வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, மீண்டும் ஒரு முறை Gnana Bharatham YouTube channel வழியாக கருணை கடல் காஞ்சி மகான் மகா பெரியவா அவர்களுடைய அற்புத நிகழ்வு ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். எத்தனையோ அன்பர்களுக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்கிய மகா பெரியவா தன்னை வணங்கும் அன்பர்கள் நேரில் வந்தால் மட்டுமல்ல, அவர்கள் வீட்டிலிருந்தே வணங்கினாலும் கூட அவர்களுக்கும் அருள் புரிந்த எத்தனையோ சம்பவங்களை, நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். சென்னை மாநகரத்திலே வசித்து வந்த ஒரு அன்பர், அவர் சிறந்த பக்திமான். அவருடைய மனைவி சென்னையிலே ஒரு பள்ளியிலே ஆசிரியையாக வேலை பார்த்து வந்தார். இல்லறம் இனிமையாக போய்கொண்டிருந்தாலும் கூட அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் வாய்க்கவில்லை. அவருடைய ஒரு நண்பர், அவரும் ஒரு பக்திமான், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர். அவர் சொன்னார், இங்கே பாரப்பா, குழந்தை பிறக்கலைன்னு கவலைப்படாத, யாராவது ஒரு குருவை மனசில் குருவாக ஏற்றுக்கோ, அவரையே நினச்சி பிரார்த்தனை பண்ணு, உன்னுடைய பிரார்த்தனையை அவர்கிட்ட சொல்லு, நிச்சயமாக உனக்கு கூடிய சீக்கிரம் குழந்தை பிறக்கும் என்ற ஒரு அறிவுரை சொல்லிவிட்டு சென்றார். அவர் சொன்னதை அப்படியே வேதவாக்காக எடுத்துக்கொண்ட அந்த ஆன்மீக அன்பர், குமார் என்று வைத்துக்கொள்வோம், அவர் இவர் என்று சொன்னால் புரியாதல்லவா, ஸோ அவர் பெயர் குமார் என்று வைத்துக்கொள்வோம். அந்த குமார் தன் குடும்பத்துக்கு மிகவும் இஷ்ட தெய்வமான மகா பெரியவரை மனதிலே குருவாக வரித்து கொண்டு தினமும் அவரிடம் தன்னுடைய குறையை, குழந்தை பாக்கியத்தை வேண்டி பிரார்த்தனை செய்துவிட்டு வணங்கிக் கொண்டே வந்தார். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தன. அன்று மகர சங்கராந்தி, அதாவது பொங்கல் பண்டிகை. காலையில் அந்த அதிகாலை நேரத்திலே அவருடைய கனவிலே மகா பெரியவா வந்தார். என்ன கேட்டார் தெரியுமா? அந்த நடமாடும் தெய்வம், எனக்கு கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்து தெரியா என்று கேட்டார். திடுக்கிட்டு எழுந்து விட்டார் அந்த குமார். என்னது, பெரியவா கனவுல வந்து கொய்யாப்பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரே, அவருக்கு ஒன்றும் புரியலை. உடனே மனைவியை எழுப்பி விஷயத்தை சொன்னார். இரவு பூரா அவருக்கு தூக்கமில்லை.
காலையில் எழுந்தவுடன் தன்னுடைய சகோதரர் அவரிடமும் இந்த விஷயத்தை சொன்னார். மறுநாள் மாட்டுப் பொங்கல் அல்லவா, பல கடைகளும் லீவு தான். கொய்யா பழத்துக்கு அது சீசன் வேறு கிடையாது. எங்கு சுற்றி அலைந்தாலும் கிடைக்கவே இல்லை. ஆனால் அவருடைய அண்ணன் பாரிமுனைக்கு சென்று எப்படியோ தேடி பிடித்து ஒரு பழக்கடையிலிருந்து கொய்யா பழங்களை வாங்கி கொண்டு வந்து விட்டார். அது மட்டுமல்ல, பெரியவரை தரிசிப்பதற்காக அங்கு போகும்போது கொண்டு செல்ல வேறு சில பழ வகைகளையும் வாங்கி கொண்டு வந்து விட்டார். அண்ணனும் தம்பியும் தம்பதி சமேதராக காஞ்சிபுரத்துக்கு கிளம்பி விட்டார்கள். மாட்டுப்பொங்கல் விடுமுறை தினம் அல்லவா, ஏகப்பட்ட கூட்டம். சென்னையிலிருந்து வந்திருந்த பல அன்பர்களும் கூட்டத்தில் நிற்க மனமில்லாமல் நேரமில்லாமல் தூரத்திலிருந்தே பெரியவரை பார்த்து வணங்கிவிட்டு சென்று கொண்டே இருந்தார்கள். ஆனால் பெரியவர் கேட்ட கொய்யா பழத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள் அல்லவா, அதனால் அண்ணனும் தம்பியும் எப்படியாவது இன்று பெரியவரை பார்த்து இந்த கொய்யா பழங்களை அவரிடம் சேர்த்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்ற சங்கல்பத்தோடு அங்கேயே நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது மகா பெரியவருக்கு பணி செய்யும் ஒரு அணுக்க தொண்டர், இந்த குமாருடைய நண்பர், அவர் வந்தார். அவரை பார்த்தவுடன் குமார் அவரிடம் சென்று, நேற்று ராத்திரி கனவுல பெரியவா வந்தா எனக்கு கொய்யா பழம் வாங்கிட்டு வந்து தரியான்னு கேட்டார். அதனால் அவர்கிட்ட இந்த பழங்களை எல்லாம் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும் என்று சொன்னார். ஆனால் அவருடைய நண்பர் அதை நம்பவில்லை. இங்கே பாரு, நீ என்னோடய ஃப்ரெண்டு தான், அதுக்காக பெரியவரை சீக்கிரமாக பார்க்கணுங்கிறதுக்காக பெரியவா கனவுல வந்தா கொய்யா பழம் வாங்கிட்டு வர சொன்னா அப்படின்லாம் என்கிட்ட பொய் சொல்லாத, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்று சொன்னார். அப்பொழுது இன்னொரு அணுக்க தொண்டர் அவரை கூப்பிடவும் அவர் பொசுக்கனா அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். குமாரும் அவருடைய அண்ணனும் அவர்களுடைய தர்மபத்தினிகளும் அதிர்ந்து போய்விட்டார்கள். என்னது சொல்கிறத நம்பாமல் ஒரு வாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு போகிறாரே என்று குழம்பினார்கள். ஆனாலும் கூட அவர்கள் ஒரு முடிவெடுத்தார்கள். நிச்சயமாக இன்று மகா பெரியவரிடம் இந்த கொய்யா பழங்களை எல்லாம் கொடுத்துவிட்டு அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டுதான் செல்ல வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். வரிசை நீண்ட வரிசை நகர்ந்து கொண்டே இருந்தது. இவர்கள் தங்கள் மனைவிமார்களோடு இந்த வரிசையிலே இணைந்து கொண்டிருந்தார்கள். அந்த வரிசை மெதுவாக சென்று கொண்டே இருந்தது. அணுக்க தொண்டர்களின் முயற்சியால் அந்த வரிசையும் கொஞ்சம் விறுவிறுவென நகர ஆரம்பித்தது. ஏறத்தாழ ஒன்றரை மணி இருக்கும், மத்தியானம் ஒன்றரை மணி இருக்கும். அந்த பரபிரம்மம் கொஞ்சம் கூட சோர்வே இல்லாமல் வந்தவர்களுக்கெல்லாம் ஆசி வழங்கிக் கொண்டே இருந்தார். மனிதனுக்குத்தானே இந்த சோர்வும் களைப்பும். அவரை போன்ற தெய்வ சக்தி படைத்த மகான்களுக்கு ஏது அந்த சோர்வு? அதை நிரூபித்து கொண்டிருந்தது அந்த நடமாடும் தெய்வம். இவர்களுடைய முறை வந்தது. அண்ணனும் தம்பியும் தங்கள் மனைவியரோடு மகா பெரியவரின் முன்னே ஆசீர்வாதத்துக்காக காத்து கொண்டிருந்தார்கள்.
மகா பெரியவர் அவர்களை புன்னகையும் கனிவுமாக பார்த்தார். ஒரு புன்முறுவல் பூத்தார். கையிலே ஒரு பையிலே அந்த கொய்யா பழங்களை வைத்திருந்தார். மற்ற பழங்களையெல்லாம் ஒரு மூங்கில் தட்டிலே வைத்து கொடுத்தார்கள். பெரியவர் அவர்களை பார்த்தார். நான் கொய்யா பழம் கொண்டு வர சொன்னேனே, அதை கொண்டு வந்தியா என்று கேட்டார். கேட்டதும் அந்த அண்ணனும் தம்பியும் அவர்கள் மனைவிமார்களும் விதிர் விதிர்த்து போனார்கள். கொய்யா பழம் கூட காட்சியில் இருக்கவில்லை. ஒரு பையிலே போட்டு மடக்கி கையில் வைத்திருந்தார். அது கொய்யா பழம் என்று கூட பார்த்தால் தெரியாது. ஆனால் பெரியவர் சரியாக நான் கொய்யா பழம் கொண்டு வர சொன்னேன், கொண்டு வந்தியா என்று கேட்டதும் மகா பெரியவர் கனவில் வந்து கொய்யா பழங்களை கேட்டது உண்மை என்று அனைவருமே நம்பினார்கள், திகைத்து போனார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய நண்பர் ஒருவர் பெரியவரை பார்க்கறதுக்காக பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாரே, அவரும் அதை கேட்டுவிட்டு மனதுக்குள்ளே குமைந்தார். அடாடா, நம்ம நண்பன் சொன்னான், நம்ம அதை நம்பாமல் போயிட்டோமேனு கையெடுத்து கும்பிட்டு மன்னித்து விடு என்பது போல சைகை செய்தார் மகா பெரியவர். இதை அலம்பினாயா என்று கேட்டார். ஏ இல்லை பெரியவா, கிளம்புற அவசரத்தில் அலம்பாமல் வந்துட்டோம், இந்த இப்போ அலம்பி தரோன்னு சொல்லிட்டு ஒரு தொண்டருடைய உதவியால் சொம்பில் இருந்த தண்ணீரை ஊற்றி பழங்களை எல்லாம் கழுவி அந்த மூங்கில் தட்டிலே வைத்தார்கள். நல்ல பச்சையும் மஞ்சளும் கலந்த ஒரு அருமையான பழம் ஒன்றை எடுத்த பெரியவர் வலது கையிலே வைத்துக்கொண்டு இடது கையால் ஒரு அமுக்கு அமுக்கினார். புழக்கென்று அந்த கொய்யா பழம் இரண்டாக பிளந்தது. ஒரு க்ஷண நேரத்திலே மகா பெரியவா ஒரு துண்டை வாயிலே போட்டுக்கொண்டார். மறு துண்டை இந்த குமாரிடம் கொடுத்து, நீனும் உன் மனைவியும் இங்கேயே சாப்பிடு என்று உத்தரவானது. உடனே பெரியவருடைய முன்னாலேயே அந்த கொய்யாப்பழத்தை தான் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு மனைவிக்கும் கொடுத்துவிட்டு அங்கேயே சாப்பிட்டார்கள் குமாரும் அவருடைய மனைவியும். வரிசையில் நின்ற மற்றவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு போனார்கள். இந்த தம்பதிகளுக்கு என்ன ஒரு கொடுப்பினை! மகா பெரியவர் உட்கொண்ட கொய்யாப்பழத்தின் மிகுதியை பிரசாதமாக பெறக்கூடிய பாக்கியம் கிடைத்து அதையும் அவர் முன்னாலேயே உட்கொள்ளக்கூடிய ஒரு கொடுப்பினையும் கிடைத்திருக்கிறது என்று எல்லோரும் மனதுக்குள்ளே நினைத்து கொண்டார்கள். குமாரும் அவருடைய மனைவியும் அவருடைய அண்ணனும் மனைவியும் எல்லோரும் மகா பெரியவர் காலிலே விழுந்து வணங்கினார்கள். பெரியவர் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் செய்துட்டு உள்ளே சென்றார். அதன் பிறகு குமார் தம்பதியினர் அவருடைய அண்ணன் குடும்பத்தார் எல்லோரும் அங்கே மடத்திலேயே மதியம் போஜனம் செய்துவிட்டு ஊருக்கு திரும்பினார்கள். நாட்கள் ஓடின. கொஞ்ச நாட்களிலேயே குமாரின் மனைவி கருவுற்றாள். குழந்தை பாக்கியம் ஏற்பட்டது என்பதை சொல்லவும் வேண்டுமா? மகா பெரியவர் வாங்கி வரச் சொன்ன கொய்யா பழத்தை மகா பெரியவரே கொடுத்து அதை சாப்பிட்டால் அந்த அருட்பிரசாதத்தின் மகிமை வேறு என்னவாக இருக்கும்? மகா பெரியவரின் அருளால் குமார் தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் உண்டானது. அவருக்கு தாமதமாக பிறந்த ஒரே பெண்ணான அந்த மதுராம்பாள் இன்று பொறியியல் கல்வி படித்து வருகிறாள். மகா பெரியவரை எண்ணி மனதார தியானித்து பிரார்த்தித்து நம்முடைய கோரிக்கையை அவரிடம் சொன்னால் அன்று மட்டுமல்ல, இன்றும் இன்றும் கூட அவருடைய ஆசீர்வாதமும் அருளும் நமக்கு கிடைக்கும். நாம் கேட்டவைகளை அவர் வாரி வழங்குவார் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. எனவே ஆன்மீக அன்பர்களே, மகா பெரியவா என்னும் நடமாடும் கடவுளை, நடமாடும் தெய்வத்தை தற்போது சூட்சும ரூபிலே நமக்காக ஆசி வழங்கி கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்திப்போம். நிச்சயமாக அவருடைய அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். எல்லோரும் அவரை தியானித்து வளமோடு நலமோடு வாழ்வோம். Gnana Bharatham உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. அது மட்டுமல்ல ஆன்மீக அன்பர்களே, நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனல் இதை போன்ற காஞ்சிமகான் பற்றிய அற்புதமான பதிவுகளையும், அற்புதமான ஆலயங்கள் பற்றிய பதிவுகளையும், ஜீவ சமாதிகள் பற்றிய பதிவுகளையும், இன்னும் பலவிதமான இந்து மத பண்டிகைகள் பற்றிய பதிவுகளையும் அனைத்தையும் உங்களுக்காக தொடர்ந்து வழங்கி வருகிறது. இந்த பதிவுகள் அனைத்தும் உங்களிடம் வந்து சேர வேண்டுமென்றால் எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை தாங்கள் அனைவரும் தயவு செய்து மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய பதிவுகள் அனைத்தும் உங்களிடம் வந்து சேரும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.